ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்தை மாதிரி இருந்தது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் இந்த கதையை பார்க்கும்போது தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய வரவாக தான் அந்த திரைப்படம் எடுத்துருக்குது இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் எனக்கு வந்து மிக நெருங்கிய நண்பர் என்னுடைய வீட்டில் ஒரு ஆஃபீஸ் வாடகை இருக்கும்போது அதனுடைய படத்தோட தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தார் சில சாதாரணமாக அவற்றை பேசிகிட்டு இருப்போம் எப்போ சினிமாவை பற்றி ரொம்ப நேசமாக இப்போ ஸ்டேஜில் பேசினார் இல்லையா அது மாதிரி அந்த உள் அன்போட உண்மையாகவே எப்பவும் பேசுவார் அப்போ ஒரு நாள் சொன்னார் சார் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படியா ஏன்னா இப்போ பெரிய பெரிய ப்ரொடக்ஷன்ஸே படம் பண்ண தடுப்புமாட்டிருக்கும் போது எப்படி நீங்க நீங்கள் போறீங்கன்னா இல்லை சார் சசி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார் அப்புறம் சிவா ஒரு கதை சொன்னாருன்னு சொன்னார் அந்த கதை எனக்கு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார் நான் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும்னு நினச்ச சில படங்களில் இந்த படம் ஒரு படம் சிவா இந்த படத்தை ஒரு கதை என்று சொல்லும்போது இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் ஏன்னா எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு படமாக இருந்தது நான் வந்து ரொம்ப வார் ஃபில்ம்ஸ் நிறைய பார்ப்பேன் அதுக்கு வந்து லைஃப்பில் வந்து கிரேட்டை பேஷ் வேரிகல் சட் இந்த மூணு படமும் வந்து ஒரு நூறு தடவை மேலே பார்த்துருக்க அதனோட சாயலில் ஒரு படமும் அதுக்கப்புறமும் உண்மை நிகழ்ச்சியை வேலூர்ல நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக வந்து ஃபார்ம் பண்ணி ஒரு ஒரு மனித குலத்தில் ஒரு பகுதியோட ஒரு ஒரு மனிதர்களோட வாழ்க்கைய ஒரு அழகா வந்து அந்த கதை வந்து விலக்கி சொல்லியிருக்கிறது வேற சொன்னாங்க வந்து சிவா சொன்னதை விட பாண்டியன் சொல்லும்போது ரொம்ப எமோஷனலாக சொன்னார் முன்னாடி பேசினவங்க யாராவது சொன்னாங்க அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக சொன்னார் அந்த கதையை வந்து கிட்ட உண்மையாகவே பாண்டியனுக்கு ஒரு நல்ல நேரம் தான் ஏன்னா நேரம் நல்ல நேரம் எப்படி வரும்னா அந்த அமையிற வா சுச்சுவேஷன் வந்து ரொம்ப தானாக சேர்ந்து அமையும் ஏன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து ஃப்ரீடம் போய் வச்சுருக்காங்க எப்போவுமே ஃப்ரீடம் தான் சாதாரணமாக வராது கஷ்டப்பட்டு தான் வரும் கஷ்டப்பட்டு வந்தால் அது ஃப்ரீடம் கிடையாது எந்த ஃப்ரீடத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ அந்த ஃப்ரீடம் தலைப்பு சில நேரங்களில் வந்து அதை நமக்கு தெரியாமல் அதை தீர்மானிக்கும் ஃப்ரீடம் தலை படம் தலைப்பு வைக்கும்போது அது வந்து ஒரு தான் அந்த படத்தை வந்து மூவ் பண்ணார் உண்மையா நான் இங்கே ஸ்டேஜ்ல பாக்கும்போது அந்த சிரமம்லாம் எதுவுமே இல்லாம மிக அழகா வந்து ஒரு பிளான்டு சப்ஜெக்ட்டை வந்து ஒரு மூணு நாலு மாசத்துல பண்ணா எப்படி வந்து ஒரு ஒரு ஒழுங்கு ஒழுங்கு நேர்த்தி இருக்கும் அந்த ஒழுக்கத்தை நிறுத்தி அந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு அமைந்த யூனிட்டி தான் காரணம் அது டைரக்டர் சிவாவா இருக்கட்டும் இல்ல வந்து கேமராமேனா இருக்கட்டும் ஆர் டைரக்டரா இருக்கட்டும் அவங்கலாம் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த படத்தோட வந்து அட்டாச் ஆகியிருக்காங்க அதுபோல் வந்து நம்ம சசி வந்து தயாரிப்பாளர்களுக்கு மிக இணக்கமான மிக உண்மையான ஒரு நெருங்கிய நண்பராக இருக்கார் ஏன்னா என் நான் என்னுடைய உதவியாளர் ஒருத்தருக்கு ஒரு கதையை கேட்டால் அந்த கதை நல்லா இருந்தது உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சசி இது மாதிரி ஒரு கதை இருக்குது கேளுங்க என்ன நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சொல்லியிருக்கேன் அதில் வந்து அடுத்த வாரமே கூப்பிட்டு அவராக கூப்பிட்டு கதையை கேட்ட மூணு பேரில் சசியும் கொடுத்தார் ஏன்னா நடிகர்கள் வந்து நம்ம சொன்ன உடனே கேட்கணும்னு இல்லை அந்த கதையை கேட்டு சார் நல்லா இருக்கு நான் பண்ணுறேன் இது சின்ன சின்ன கரெக்ஷன் சார் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார் அந்த வகையில் ஒரு உண்மையான ஒரு மனிதராக தயாரிப்பாளர்களுக்கு உதவக்கூடிய மனிதராக அப்புறம் பட்ஜெட் போடும்போது ஒரு விஷயம் அந்த தயாரிப்பாளர்கள் சொன்னார் எப்படி அடுத்த படம் எப்படி பண்ணுங்க ராஜா கேட்கும் சொன்னார் இல்லை சார் நானும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை பண்ணுறோம் அது உண்மையாகவே சசி போல எல்லா நடிகர்களும் பண்ணாங்க அது என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு பாருங்கள் இன்றைக்கி வந்து திரைப்படங்கள் வந்து முன்னாடி வந்து ஒரு படம் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆகிடுச்சுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் ஃபஸ்ட் காப்பி வரைக்கும் தான் தயாரிப்பாளர் கஷ்டம் எப்படியாவது ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் ஆனால் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை அந்த படத்தை ஃபர்ஸ்ட் காப்பி பண்ண பிறகு அதை ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டம் முன்னாடி தயாரிப்பாளர் டிசைட் பண்ணாங்க எங்களுடைய படத்தோட ரிலீஸ் எப்போது அப்படின்னு அப்புறம் ஹீரோஸ் கொஞ்சம் காலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க அவங்க டிசைட் பண்ணாங்க சரி என் படம் இப்படி வந்தால் நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு வந்து நல்லாயிருக்கும் தீபாவளிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் இல்லை சம்மர் வெக்கேஷன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க டிசைட் பண்ணாங்க ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளரோ இயக்குனரோ இல்லை ஹீரோவோ யாரும் அவங்க டிசைட் பண்ணுறது இல்லை இது படத்தை முதல்ல ஓடிடி வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க நான் இந்த இந்த பட்ஜெட்டு இந்த வருஷம் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சுங்க ஒரு பெரிய படம் அது படம் முடிஞ்சிடுச்சு இந்த படம் இப்போ ரிலீஸ் பண்ணணும் நாங்கள் ஓடிட் சொல்லிட்டாங்க இல்லை சார் எங்கள் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சு நீங்கள் அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ணி முடிஞ்ச படத்தை இப்போ வச்சுருக்காங்க அப்போது இந்த நிலைமை எப்படி வருதுன்னா அவங்களோட கைக்கு மீறி இந்த செலவு இருக்குது நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி வரும்போது தயாரிப்பாளர்களால் அந்த இது வந்து ரிலீஸ் பண்ண முடியல அப்போ வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ இல்லை டிஜிட்டல் ரைட்ஸோ இந்த வியாபாரிங்க இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது அவங்க டிசைட் பண்ணுறாங்க அது போல் இல்லாமல் சசிமாரி எல்லா இயக்குனரும் எல்லா நடிகர்களும் அந்த ஷேர் பண்ணி அவங்களோட தமிழ் திரைப்படங்களுக்கு நீங்கள் த படம் பண்ணுங்க தமிழ் திரையரங்குகளுக்கு நீங்கள் படம் பண்ணுங்க ஏன்னா திரையரங்குகள் தான் சினிமாவோட தாய் திரையரங்கத்தில் படம் ரிலீஸ் பண்ணாதான் அது சினிமா மாதிரி தெரியும் என்ன பெரிய நீங்கள் சீரீஸ் பண்ணாலும் டைரெக்டாக ஓட்டியில் ரிலீஸ் பண்ணும் ஓடிடியில் பண்ணும்போது அது ஒரு பெரிய வேல்யூ வராது ஆனால் திரையரங்குகளை படம் பார்க்கும்போது அந்த டைரக்டருக்கும் ஒரு பெரிய வேல்யூ கிடைக்கும் ஹீரோவுக்கும் ஒரு பெரிய மாஸ்க் கிடைக்கும் இப்போ ஜெய்பியும் படம்லாம் வந்து ஒருவேளை திரையரங்கு ரிலீஸ் பண்ணியிருந்தா அதனோட ரீ ரீச் சாப்பிட்டா பரம்பரையெல்லாம் திரையரங்குகள் ரிலீஸ் பண்ணியிருந்தா அதனுடைய வேல்யூ வந்து மிக பிரமாண்டமாக வந்துருக்கும் அதனால முதல்ல வந்து என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இது போன்ற பெரிய பற்றியில் பண்ணுறவங்க நீங்கள் உங்களோட சம்பளத்தை எல்லாம் ஓடிடியும் சேட்டலைட்டும் அது மாதிரி லாபத்தில் வச்சுக்கிட்டு தமிழ் திரையரங்கு திரையரங்கில் தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்கங்களில் அதில் என்ன சேலபிள் இருக்கும் அந்த சேலபிளுக்கு ஒரு படம் பண்ணீங்கன்னா ரிலீஸ் டேட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்போ உங்க பின்னாடி ஓடிடியும் சேட்டலைட் வருவாங்க அவங்கெல்லாம் ஓடிடி அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை இருக்கு சசி மாதிரியே எல்லாருமே வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா இனிமே வந்து தமிழ் படங்களுக்கு வந்து வேல்யூ இருக்கும் ஒரு மரியாதை இருக்கும் நம்ம படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணணும் இன்னைக்கு இந்த படம் பார்க்கும்போது நான் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உண்மையாவே ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சம்பவமும் ஒரு மனித குலத்தில் ஒரு சமூகம் எப்படி தன்னுடைய சுதந்திரத்துக்காக எப்படி போராடுது அது சுதந்திரம் சொந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது நட்பா வந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது இப்போ நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஜனவரி மாதம் வந்து யாழ்ப்பாணம் போயிருந்தேன் போகும்போது அங்கே எல்லாமே இருக்கிற ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றிப்போம் ட்ராவல் பண்ணோம் போகும்போது இந்த மொழிவாய்க்காலில் போய் நாங்க ஒரு ஒரு த்ரீ அப்படியே நின்றுட்டே இருந்தேன் கூப்பிட்டு வந்த நண்பர்க்கு ஏன் நிக்கிறேன்னு தெரியல நான் கண்ணு மொழி பார்க்கும்போது அந்த மரண ஓலமும் கூடவே வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அப்படியே டிராவல் பண்ற மாதிரி அந்த மொழி வாய்க்கால் அந்த கடற்கரையிலயும் அந்த கால்வாய்க்காலையும் அந்த பணம் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ஒரு மரண ஓலம் அப்படி கேட்டே இருக்கு மூடுனா அந்த கண்ணுல நினைவுல வரா மாதிரியே இருக்கும் அப்போ ஒரு மனித குலத்தில் மிகப்பெரிய கொடூரம் நடந்து இன்னைக்கு வந்து நான் நான் போகும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனா ரெண்டாயிரத்தி ஒம்பது நடந்த விஷயம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மரண அமைதி அப்படியே அங்கே இருக்கு ஆனால் அந்த மரணம் ஒவ்வொன்றும் கேட்டுகிட்டே இருக்கு அதுக்கான நியாயம் இன்றைய வரைக்கும் வந்து எந்த புத்தகத்திலையும் கிடைக்கல அங்கேருந்து வந்த அங்கேயும் வாழ முடியல அங்கேருந்து வந்த தொப்பில் கூடி ஒரு வாயில வாயில் பேப்பரில் எழுதுறோம் மேடையில் பேசுகிறோம் ஆனால் அங்கேருந்து வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான இங்கே நிலைமை இருக்கு இங்கே வேற ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்ன மாதிரியான சூழ்நிலையில அவங்கள மாட்டிக்கிறாங்க அப்படின் போது நான் வந்து இது போன்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கும்போது என்னோட லைஃபே வந்து ஏறக்குறைய க்ளோஸாக ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு ஃப்ரீடம்ங்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப கஷ்டம் இந்தியாவில் திரைப்படங்களை உண்மை சம்பவத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இங்கே நீங்கள் என்ன வேணாலும் போய் சொல்லலாம் வேணாலும் ஆபாசமாக எடுக்கலாம் எவ்வளோ வந்து கற்பனை சொல்லலாம் மூடநம்பிக்கைகள் சொல்லலாம் ஆனால் உண்மையை சொல்லி படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் உண்மை எல்லாருக்கும் வலிக்கும் எதிர்கட்சிக்கும் வலிக்கும் ஆளும் கட்சிக்கும் வலிக்கும் அதிகார வர்க்கத்துக்கு வலிக்கும் மீடியாவுக்கும் வலிக்கும் அந்த உண்மை வந்து தங்களை சம்மந்தப்படும் போது அந்த உண்மை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை அப்போது அதில் இருந்து நான் ரொம்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் வேண்டாம் உண்மை கதைகளை எடுத்து நம்ம வாழ்க்கையை இனிமேல் வந்து நம்ம சிரமப்படுத்திக்குவாங்க ஆனால் இதில் பார்க்கும்போது அடுத்து ஒரு உண்மை கதையை பார்க்கும்போது அதை தொடர்பாக இது இந்த சம்பவங்கள் அமைஞ்சிருக்கும் பார்க்கும்போது மிக இமோனா இது அந்த சென்சார்ல மாட்டாம எந்த அளவுக்கு வந்து நமக்கு சட்டம் அனுமதிச்சிருக்கோம் அந்த அளவுக்கு அந்த உண்மையை சொல்லி அதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க உண்மையே வந்து சசிகுமாருக்கும் சத்யசிவாவுக்கும் என்னுடைய நண்பர் பாண்டியனுக்கும் அதில் சீரோ நடிச்சார் இலஜுவம்மளுக்கும் படத்தில் காமெடி இருக்கோ இல்லையோ மணிகண்டம் வந்து ஒரு ஆஃப் அன் ஒரு காமெடி ஷோ நடத்திட்டு போனாரு ஆண்டனி மன்னிச்சு ஆண்டனி வந்து ஒரு ஷோ காமெடி ஷோ அவர் அவர் சொல்லும்போது காமெடியாக இருந்தது ஆனால் அதுக்கு பின்னால் இருக்க உண்மை எவ்வளோ வந்து அவங்க ரத்தம் ரத்தம் செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டாங்க சிவா உன்னை பற்றி ரொம்ப நான் சொன்னார் கிள்றது தெரியாமல் கிள்வாரு அடிக்கிறது தெரியாமல் அடிப்பார் அந்த அளவுக்கு ஏன்னா இயக்குநர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவோட சாபம் என்னன்னா இது இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்ட் ஆகலை எல்லா வேலையும் நம்மளே பண்ணணும் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வேலையிலிருந்து காஸ்டியூம் ஒர்க்குலேருந்து மேக்கப் இருந்து ஆர்ட் இருந்து அவங்க அசம்பிள் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்ததா லேட் சரியான நேரத்துக்கு வந்ததா யார் வரல யார் வந்தாங்க வந்தவங்க வந்து கோச்சு வந்தவங்களுக்கு ஷார்ட் எடுக்கணுமா வராதவங்க வந்து ஷா கோ போ போயிடுவாங்களா இல்லை வந்தவொடன்னு யாரும் ஷார்ட் எடுக்குது இது மாதிரி பல்வேறு டார்ச்சர்களில் வந்து டைரக்டர்கள் இருக்கிறதால நான் பெரும்பாலும் வந்து அந்த ரஃப்பாக ஒரு முகப்படி நான் போட்டுருக்கேன் அப்போ தான் நம்ம பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க இல்லைன்னா நம்மள ஷார்ட் எடுக்க மாட்டாங்க அவங்கவுங்க ஆளுநாளுக்கு ஒரு அட்வர்டைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க தமிழ் சினிமாவில் டைரக்டர்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை வர்றவங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணுவான் சார் இந்த ஷார்ட் இப்படி இருக்கும் அப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவோம் அப்புறம் போன பிறகு அந்த ஹீரோ பக்கத்துல போய் நின்றுட்டு எங்கேயா வந்து சொல்லுவோம் நம்ம பிளான் பண்ணி ஒரு நாலு நாள் ஃபைட் எடுக்கிறது ஒரு ரெண்டு நாள் எடுக்கலாம் நினைக்கும் போது ஹீரோ பக்கத்துல போய் நிற்பா அவர்கிட்ட சார் டேரக்டர் சுற்றுறார் சார் டேரக்டர் அப்படின் ஒண்ணு ஒண்ணே வந்து ஹீரோ நம்ம பக்கத்தில் வருவார் சொல்லணும்னு என்னப்பா நீ பிரமாண்டமா எடுப்பேன்னு சொல்லி வந்த ஏன் ப்ரொடியூசர் தான் சொன்னாரா நமக்கு தெரியும் இந்த படத்துல எவ்வளோ இந்த ஃபுட்டேஜ் எவ்வளோ போகுது இதுக்கு எவ்வளோ நேரம் இருந்தால் எவ்வளோ காவல்ட் டைம் இருந்தால் போது நமக்கு தெரியும் இல்லையா ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா எதுவும் நம்ம சுத்தரம் அப்படிங்கிற நினைப்பாங்க அது மாதிரி பல்வேறு விதமான இந்த கூடை எல்லாருக்கும் ஒரு ஒரு கூட ரெண்டு பேர் வருவாங்க அவங்க வந்து படத்துக்கு எந்த விதத்துல உதவியாக இருக்க மாட்டாங்க எல்லாம் உபத்திரமா இருப்பாங்க அது ஹீரோ கூட ரெண்டு பேர் வருவாங்க ஹீரோயின் கூட ரெண்டு பேர் வருவாங்க நாசம் பண்ணிடுவாங்க நம்மள அங்க போய் நின்றுட்டு சார் அவங்களுக்கு ரெண்டு ஷார்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க சார் அவரு பாருல்ல சார் நேற்று நைட்டு அவர் ஒரு டபுள் ஆக்ட் ஹீரோ வச்சு படம் எடுத்தா நம்ம சேர்த்தோம் அது பெரிய ஹீரோ வந்தாலும் சரி சின்ன ஹீரோ சரி சேர்த்தோம் அது மாதிரி டபுள் ஹீரோயின் போட்டு படம் எடுத்தாலும் படம் முடிகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில பாதி முடி ஆயிசு முடிஞ்சு போயிடும் அவங்க காஸ்டியூம் நல்லா இருந்துச்சு நம்ம கோயிலுக்கு கடையில் எடுக்க போறது கிடையாது காஸ்டியூம் எதுவும் எடுத்துட்டு வரோம் அந்த கலர் கொஞ்சம் பிரைட்டா இருக்கும் இங்க காசு சொல்லாம் பாத்தீங்களா அவங்க கோச்சிட்டு போய் உக்காந்துப்பாங்க ஏன் கோச்சிட்டாங்கன்னு தெரியாது கோச்சிட்டாங்களா இல்லையானு தெரியாது அப்ப அவங்கள போய் சரி பண்ணி கூப்பிட்டு வரணும் இதெல்லாம் வந்து டைரக்ட்ல ஒரு டார்ச்சரான இது இருக்கும் அப்ப இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பெரும்பாலும் டைரக்டருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரஃபா இருக்கா மாதிரி அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் வல்கரா பேசுறதோ இல்லை சத்தமா பேசுறதோ அப்படி வந்துடுச்சுன்னா பக்கத்தில் வர கற்று அவன் ஒரு உப்பா கத்துவாம்பா அவங்கள்கிட்ட விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீடமா விடுவாங்க அது மாதிரியான ஒரு போர்வையாக தான் சிவாவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா சிவா பார்க்கும்போது ரொம்ப ஸ்மூத்தான ஒரு நண்பராக தான் இருக்கார் அந்த வகையில் இந்த படம் உண்மையாகவே ஒரு சிறந்த படம் பத்திரிகையாளருக்கும் இணைய நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னென்னா இப்போ எல்லாமே முன்னாடி மாதிரி படம் பார்த்து அது பிக்கப் ஆகுது அந்த இதெல்லாம் இல்லவே இல்லை நீ படம் பார்த்தோமா அந்த வெள்ளி சனி ஞாயிறோடு படம் முடிஞ்சிடும் அதனால நீங்க அதை பத்தியான நல்ல விஷயங்கள் எழுதுறதுக்கு நூறு விஷயங்கள் இந்த படம் இப்ப நம்ம பார்க்கும்போது சாங்ஸ் பார்க்கும் போது இந்த படத்தை பத்தி எழுதுறதுக்கு நல்ல விஷயங்கள் நூறு விஷயங்கள் இருக்கு அதனால நீங்க இதை பத்தி நல்ல விஷயங்களை எழுதி மைனஸ் இதா இருந்தால் மூணு நாள் கழிச்சு எழுதுங்க எப்படி அதுக்குள்ள பெட்டி வந்து திரும்பி வந்துடும் நீங்க வந்து எங்களுக்கும் படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லை நாங்க எதிர்பார்க்கறதே இப்ப வந்து சனி ஞாயிறு தான் அதுக்கப்புறம் வந்து தேட்டர்காரர்கள் தான் படம் ஓடுறது தவிர ஒன்றும் ஓட போறது இல்ல அதில் ஓடி படம் வந்து வர வேறம் ஷேர் கொடுக்க இல்லை எங்களுக்கு அந்த மூணு நாள் ஓடினா சரியாக போடுங்கிற மாதிரி தான் இன்றைய நிலமை இருக்குது அதனால் நீங்கள் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள் முதல் நாள் டுவெண்ட்டி ஃபோர் அவர்ஸ் ஒண்ணே அப்புறம் ஒரு ஃபத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார் ஒரு கொடியோர் என்னப்பா நீ இருபத்தி நாலு மணி நேரம் கேட்கு போட்டு சொன்னேன் சொன்னதை சொன்னால் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கேட்கு சொல்லியிருக்கலாம் அதுக்குள்ள அதுக்குள்ளே நம்ம முதல்ல தேர்த்திடலாம் பார்ப்பேன் அதனால் உங்களுக்கு ரெக்வஸ்ட் என்ன ஒரு ஏழு திங்கட்கிழமை உங்களுக்கு ரிவ்யூ போடுங்க அதுக்கப்புறம் நல்லது கேட்டது பார்த்து அவங்க ஜனங்கள் பார்க்க வரட்டும் படத்துல உம் பாண்டியனுக்கு எப்படி ஒரு நல்ல நேரம்னா டூரிஸ்ட் ஹோம் வந்த பிறகு இந்த படம் வருது அது வந்து பாண்டியனுக்கு வந்து ஒரு ஒரு மிக அதுதான் நல்ல நேரம் சொல்றது அந்த படத்தோட வெற்றி நிச்சயமா வந்து ஒரு ஒரு புள்ளிங்க இருக்கும் வருது அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றி படத்துக்கு பின்னாடி சசியோட படம் ஒன்று ஓடிச்சு அடுத்த படம் சசியோட படத்துல வரணும் அது போல இல்லாம எது மாதிரி படம் ஓடிச்சோ அதனோட அடுத்த பாகம் மாதிரி இந்த படம் இருக்கு டூரிஸ்ட் ஹோமோட படத்தோட தொடர்ச்சி மாதிரி இந்த படம் இருக்கிறதால நிச்சயமா ஒரு மிகப்பெரிய புள்ளிங்க இருக்கும் அதனால இந்த படத்தோட வெற்றி எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது பாண்டியனோட மனசுக்கு அவர் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சுருக்கும் நன்றியை கடைசியாக தான் சொல்லணும் ஆனால் வரும்போதே நன்றி சொல்லிட்டார் வரவேற்க வரவேற்க சொல்லும்போது அவர் நன்றி சொல்லிட்டார் ஏன்னா அவர் மனதெல்லாம் நன்றி நிறைந்திருக்க நன்றி உள்ள மனிதர் பாண்டியன் அதனால் அந்த வார்த்தையிலே அவர் நன்றி சொன்னார் அவர் வாழ்வாங்க வாழணும் அந்த படம் அவர் முதல்ல முதல் படமாக எடுத்திருக்காரு இந்த படம் வெற்றி படமாகி பல படங்களை பாண்டியன் தயாரிக்கணும் அதில் வந்து எல்லா திரைப்பட கலைஞர்களும் தொழிலாளர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் வாழணும் சசிகூட வந்து சினிமாவை நேசிக்கின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் அவர் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்கள் வந்திருக்கலாம் வெற்றி வந்திருக்கலாம் தோல்வி வந்திருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் வந்து வாழ்க்கையோட ஒரு ஜெர்னியை எடுத்துக்கிட்டு எதை பற்றியும் கோலப்படாமல் அழகாக வந்து ஒரு நதி போல் அவர் வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார் அந்த சசிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடித்த அனைத்து தொழில்நுட்ப நன் கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் குறிப்பாக கேமராமேனுக்கும் ஆர்டைரக்டருக்கும் உங்கள் அந்த இது உங்கள் ஆர்டைரேஷனில் அந்த இது அகதிகள் முகாம் ரொம்ப இயல்பா பெரிய செலவு இல்லாம ரொம்ப இயல்பா வந்து அந்த இதோட சேர்ந்துருது அந்த படம் பார்க்கும்போது ஒரு உண்மையான இடத்துல உண்மையான கதை அதுக்கு ஒரு வேற ஒரு சாயம் போட்டிங்கன்னா அது வந்து நம்ம வெளியே வந்துடும் ஆடியன்ஸ் வந்து கதையை விட்டு வெளியே போடுவாங்க அதை விட்டு அதுக்காக உண்மையாக ஒரு குடிசை மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு அக்லீண்ட வந்துடும் அப்படி இல்லாமல் ஒரு உண்மையை வந்து அழகாக வெளிச்சம் போட்டு கட்டுற மாதிரி இருந்து உண்மையான இடம் மாதிரியும் தெரிஞ்சது அது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதுவாக வந்து மனதுக்கு பாரம் கொடுக்குற ஒரு விஷயமா வந்தது அது போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும் ஜெயிலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு இதுவாக இருந்தது அதுபோல் வந்து உதயகுமார் வந்து நீங்கள் சில காட்சியில் வந்து விசாரணை படம் பார்க்கும்போது எப்படி வந்து ரியாலிட்டி இருந்ததோ அது போல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த அந்த இமோஷனில் வந்து அழகாக வந்து உங்களை வெளியே கொண்டு வந்தேன் அந்த வகையில் உங்களுக்கு நன்றி மிகச்சிறந்த பாடல்களை கவிஞர்களுக்கும் மிகச்சிறந்த இசையை கொடுத்த ஜிப்ரான் வந்து புதுதா சொன்னாங்க அவர் வந்து ஏழைகளின் இளையராஜா வந்து ஜிப்ரா ஏன்னா ரொம்ப பெரிய சிரமம் இல்லாம அந்த அளவுக்கு அந்த நேர்த்தியான இசையை சாதாரண திரைப்படங்களுக்கு கூட ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு மக மிகச்சிறந்த உள்ளம் படைத்த ஒரு நல்ல கலைஞன் நிச்சயமா வந்து தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ஒரு நல்ல இருக்கு ஜிப்ரான் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து சேரும் நீங்க கவலைப்படாதீங்க உங்க வெற்றிக்கும் உங்க உழைப்புக்கும் உங்களை வந்து சேரும் இந்த ஃப்ரீடம் மிகப்பெரிய விடுதலையே தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கும் விடுதலை போல வெற்றி அடைந்து தமிழ் சினிமா ஓடிடியும் எடுக்கும் பல்வேறு ஜெயிலில் அடைபட்டுருக்கு அதையெல்லாம் உடைச்சிக்கிட்டு திரைப்படம் கலைஞர்கள்ட்ட இருந்து மக்களுக்கு நேரடியாக வந்து சேர ஒரே ஒரு சிறீடத்தை இந்த திரைப்படம் கொடுக்க வேண்டும் கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சார் பேசும்போது போது இயக்குநரின் குரலாக இருந்தீங்க தயாரிப்பாளரின் குரலாக இருந்தீங்க ரொம்ப ஜெனரஸாக பேசுனீங்க உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி தேங்க்யூ ஸோ மச்